ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல என்னுடைய ஆராய்ச்சி நிமித்தமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள உதய்பூர் என்ற ஒரு ஊர்ல இருந்து நான் போயிட்டு என்னுடைய ஆராய்ச்சி நிமித்தமாக நான் சென்றிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அதற்கு முன்பாக ஆராய்ச்சி நிமித்தமாக ஐஎஸ்ஆர்ஓ ஐஎஸ்ஆர்ஓ என்பது உங்களுக்கு தெரியும், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அந்த ஐஎஸ்ஆர்ஓ லேப்ல என்னுடைய ஆராய்ச்சி நிமித்தமாக மூன்று மாதங்கள் நான் அங்கு தங்கி இருந்து என்னுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டேன். அப்போ அங்க தங்கியிருந்த இடம் வந்து ஒரு guest house, I S R O guest house அது. அந்த ஐஎஸ்ஆர்ஓ கெஸ்ட் ஹவுஸ்ல எல்லா தரப்பு அலுவலர்களும் பணிபுரிந்த ஒரு இடம். தச்சர் இருப்பாங்க, அதாவது கார்பெண்டர்ஸ், சயின்டிஸ்ட் உண்டு, அதே மாதிரி இடைநிலை அந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ஸ், ஸோ பல தரப்பட்ட ஒரு அலுவலர்களை கொண்ட ஒரு இடம் அந்த ஐஎஸ்ஆர்ஓ லேபரேட்டரி என்பது. அந்த ஐஎஸ்ஆர்ஓ லேபரேட்டரி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நபர்கள் பணிபுரிந்தார்கள். அதுல நான் மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டில இருந்து போயிட்டு என்னுடைய ஆராய்ச்சி நிமித்தமாக போனது. I not permanent I was not a permanent employee. நான் ஒரு ஆராய்ச்சி மாணவனா போயிருந்தது. அப்போ போகும்போது நான் வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ஸ்டே பண்ணிட்டு மதிய நேரம் உணவு இடைவேளையின் போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சாப் சாப்பிடுவோம் மதிய உணவு. மதிய உணவு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் போன உடனே அந்த முப்பத்தி ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் உட்கார்ந்து தான் சாப்பிடுவோம். ஆனா அவங்க கேட்ட கேள்வி வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அப்போ கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து எந்த இனத்தை சேர்ந்தவர்? அது மாதிரி கேள்வி நம்ம தமிழ்நாட்டுல கேள்விப்பட்டதே கிடையாது. அது மாதிரி நேரடியா யாருமே கேட்கவே மாட்டாங்க. ஆனா வந்து அப்போ என்ன கேட்ட கேள்வி இதுதான், நீங்க எந்த இனத்தை, எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை, எந்த இனத்தை சேர்ந்தவர்னா நம்ம எந்த எந்த இனத்தை சேர்ந்தவர்னு சொல்றது தெரியல. அது மாதிரி அதை தொடர்ச்சியா போயிட்டே இருந்தது. ஒரு ஆனா ஒவ்வொரு நேரத்துலயும் அவங்க இதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அங்க உள்ள நபர்கள் அனைவருமே. சயின்டிஸ்ட் மூணு பேரு, மற்றவங்க எல்லாம் டெக்னிக்கல் பீப்புள், அப்புறம் கார்பெண்டிங், அது மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. ஸோ அப்போ ஒரு பத்து நாள் பதினைஞ்சு நாளுக்கு பிறகு திரும்பவும் என்ன கேட்டாங்க, இது வந்து நீங்க எந்த இனத்தை சேர்ந்தவர் அப்படின்ட்டு. எனக்கு சரியா புரியல அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கு பிறகு அவங்களே நீங்க வந்து சூத்திரரா அல்லது ஆஹ் என்ன அது சூத்திரர் சத்திரியரா அப்படின்னு கேட்டாங்க. சத்திரியர் அப்படின்னு நான் வந்து ஓகே, நம்மளுடைய அந்த இதுல சேர்ந்து ஒரு சத்திரியர்னு ஒரு இது வரும், நான் சத்திரியர் அப்படின்னா, ஓ நீங்க அப்படின்னா வேரியரா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க யுவர் வாரியர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து அதை வேற வழியே இல்லை அந்த நேரத்துல I been in position to accept that thing. ஆமா வாரியர் அப்படின்னு சொன்னேன், சத்திரியர் அப்படின்னு. ஸோ இது என்ன அப்படின்னா அந்த கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அந்த இனத்தை அந்த சாதியை தெரிந்து கொள்ளும் ஒரு ஆர்வம் எங்க அங்க ராஜஸ்தான்ல. இது வந்து பல மாநிலத்துல இருக்கு. பல மாநிலங்கள்ல எந்த மாநிலம் போனாலும் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. நிறைய மாநிலங்கள் சென்று ஆராய்ச்சி செய்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒவ்வொரு மாநிலத்தையும் போகும்போது அவங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய, அதாவது தேவையே இல்லாத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஆனா அது மாதிரியான நிலை நம்மளுடைய தமிழகத்தில் இல்லை, தமிழகத்தில் கண்டிப்பாக இல்லை. அதற்கு உண்மையிலேயே நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நமக்கு வழிகாட்டிய தலைவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.